Welcome to Thaaraa's World. இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஸ்டாண்டர்ட் டென்த் சயின்ஸ் புக்கில் உள்ள யூனிட் எயிட் தனிமங்களின் ஆவர்த்தன வகைப்பாடு. இந்த யூனிட்டுக்கு பின்னாடி கொடுத்துருக்கக்கூடிய கோடிட்ட இடங்களை நிரப்புக. அதில் உள்ள கொஸ்டின்ஸ்குள்ள ஆன்சர்ஸ் தான் பார்க்க போகிறோம். செகண்ட் ரோமன் கோடிட்ட இடங்களை நிரப்புக. இது கீழே வந்து டென் கொஸ்டின்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த டென் கொஸ்டின்ஸ்குள்ள ஆன்சர்ஸ் வந்து ஒன் பை ஒன்னாக பார்ப்போம். இப்போ ஃபர்ஸ்ட் கொஸ்டின், ஒரு மூலக்கூறில் இரு பிணைப்புற்ற அணுக்கட்டு இடையில் உள்ள எலக்ட்ரான் கவர் ஆற்றல் வித்தியாசம் one point seven one point செவனுக்கு மேல் எனில் பிணைப்பின் இயல்பு டேஸ் ஆகும். அயனி பிணைப்பு. ஒன் செகண்ட் ரீட் பண்ணுறேன். ஒரு மூலக்கூறில் இரு பிணைப்புற்ற அணுக்கட்டு இடையில் உள்ள எலக்ட்ரான் கவர் ஆற்றல் வித்தியாசம் ஒன் பாயிண்ட் செவனுக்கு மேல் எனில் பிணைப்பின் இயல்பு டேஷ் ஆகும், அயனி பிணைப்பு ஆகும். நெக்ஸ்ட் செகண்ட் கொஸ்டின், நவீன ஆவர்த்தன அட்டவணையின் அடிப்படை டேஷ் ஆகும். நவீன ஆவர்த்தன அட்டவணையின் அடிப்படை அணு எண் ஆகும். இதே கொஸ்டினுக்குள்ள ஆன்சர் வந்து நம்ம வந்து சரியான விடையை தேர்ந்தெடு. அதில் உள்ள செகண்ட் கொஸ்டினில் கொடுத்துருந்தாங்க நவீன ஆவர்த்தன விதியின் அடிப்படை அணு எண். சரியே தான் இதுலேயும் கொடுத்துருக்காங்க. கோடிட்ட இடங்களை நிரப்புக செகண்ட் கொஸ்டின்லேயும் கொடுத்துருக்காங்க. சங்கையும் சரியான விடையை தேர்ந்தெடுக்கல செகண்ட் கொஸ்டின் தான் அது. நவீன ஆவர்த்தன அட்டவணையின் அடிப்படை டேஸ் ஆகும், அணு எண் ஆகும். நெக்ஸ்ட் தேர்ட் கொஸ்டின், தனிம வரிசை அட்டவணையில் மிக நீள் தொடர் டேஸ் ஆகும். ஆறு மற்றும் ஏழாவது வரிசை. ஆறாவது வரிசையும் ஏழாவது வரிசையும் தான் தனிம வரி தனிம வரிசை அட்டவணையில் உள்ள மிக நீண்ட தொடராகும். ஓகே, மிக நீள் தொடர். ஒன் செகண்ட் ரீட் பண்ணுறேன். தனிம வரிசை அட்டவணையில் மிக நீள் தொடர் டேஸ் ஆகும், ஆறு மற்றும் ஏழாவது வரிசை ஆகும். Okay, next fourth question, C L two மூலக்கூறில் உள்ள சிஎல் அணுக்களுக்கு இடையில் உள்ள தூரம் one point nine eight angstrom எனில் சிஎல் அணுவின் ஆரம் dash zero point nine nine angstrom. One second read பண்ணுறேன். சிஎல் டூ மூலக்கூறில் உள்ள சிஎல் அணுக்களுக்கு இடையில் உள்ள தூரம் one point nine eight angstrom எனில் சிஎல் அணுவின் ஆரம் என்ன? Zero point nine nine angstrom. Answer வந்து zero point nine nine angstrom. Okay, next fifth question, A minus comma A plus மற்றும் ஏ இவற்றில் மிகச்சிறிய உருவ அளவு உள்ளது dash A plus. Okay, A minus A plus மற்றும் ஏ இவற்றில் மிகச்சிறிய உருவ அளவு உள்ளது டேஷ் ஏ பிளஸ். இதுதான் ஆன்சர். நெக்ஸ்ட் சிக்ஸ்த் கொஸ்டின், நவீன ஆவர்த்தன அட்டவணையை உருவாக்கிய விஞ்ஞானியின் பெயர் ஹென்றி மோஸ்லே. நவீன ஆவர்த்தன அட்டவணையை உருவாக்கிய விஞ்ஞானியின் பெயர் என்ன? Henry Moseley. Henry Moseley. Okay, next seventh question, அயனி ஆரம் தொடரில் டேஸ் குறைகின்றது. அயனி ஆரம் வந்து தொடரில் குறைகின்றது. இதில் ஆப்ஷனும் கொடுத்துருக்காங்க, குறைகின்றது ஆன்சர். ஓகே, அயனி ஆரம் வந்து தொடரில் வந்து குறைகின்றது. ஆன்சர் எடுத்து எழுதிக்கோங்க இதில் குறைகின்றதுன்னு. நெக்ஸ்ட் எய்த் கொஸ்டின், டேஸ் மற்றும் டேஸ் ஆனது உள் இடை தனிமங்கள் எனப்படும். லாந்தனைடுகள், ஆக்டினைடுகள். டேஸ் மற்றும் டேஸ் ஆனது உள்ளிடை தனிமங்கள் எனப்படும். லாந்தனைடுகள் மற்றும் ஆக்டினைடுகள். ஓகே, அதுக்குள்ள ஆன்சர் லாந்தனைடுகள் மற்றும் ஆக்டினைடுகள் ஆனது உள்ளிடை தனிமங்கள் எனப்படும். நெக்ஸ்ட் நைன்த் கொஸ்டின், அலுமினியத்தின் முக்கிய தாது டேஸ் ஆகும். பாக்சைட். அலுமினியத்தின் முக்கிய தாது என்ன? பாக்சைட். நெக்ஸ்ட் டென்த் கொஸ்டின், துரு துரு இருக்கலாம், துரு பிடிக்கும்ல, அந்த துருவோட வேதிப்பெயர் என்ன? நீரேற்றம் அடைந்த பெர்ரிக் ஆக்சைடு. துருவின் வேதிப்பெயர் டேஸ் ஆகும். நீரேற்றம் அடைந்த பெர்ரிக் ஆக்சைடு. இதான் வந்து டென்த் கொஸ்டினுக்கு ஆன்சர். இதோட யூனிட் எயிட்டில் உள்ள கோடிட்ட இடங்களை நிரப்புக, அதில் உள்ள டென் கொஸ்டின்ஸ்க்கு ஆன்சர்ஸ் பார்த்துட்டோம். நெக்ஸ்ட் வீடியோவில் யூனிட் எயிட்டில் உள்ள பொறுத்துக, அதில் உள்ள கொஸ்டின்ஸ்க்கு ஆன்சர்ஸ் பார்ப்போம். Thank you.